வணக்கம். sreemadam ஜோதிட நிலையம் ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. இப்போ நான் பார்ப்பது சூரிய திசையில் செவ்வாயோட புத்தி. சூரிய திசை ஒரு மனிதருக்கு 6 வருடம் இருக்கும். அதில் சூரிய திசையில் செவ்வாய் புத்தி அப்படின்பது 4 மாதம் 6 நாள். இந்த 4 மாதம் 6 நாள் நமக்கு என்ன செய்யும்? விரிந்து பரந்த பூமி வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். விளை நிலங்களோடு விளைச்சலுள்ள நிலங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். பொன்னும் பொருளும் கைகூடி வரும். பொருளாதார அபிவிருத்தி உண்டாகும். வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நாம் நடக்காத சில காரியங்கள் இந்த சூரிய திசை செவ்வாய் புத்தியில் நிலம் பூமி வாங்குவதற்கு இறைவன் அருளால் சில பாக்கியத்தை கிடைக்கும். வணக்கம்.